அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கி எல்லாமே வந்து நிறைய பேர் நிறைய வெற்றிகளை பா கண்டிருக்காங்க. நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ரொம்ப புவராக கஷ்டப்படுறவங்களையே நம்ம கம்மியாக தான் பார்ப்போம். வெற்றி பெறதை தான் நிறைய பார்ப்போம். வெற்றி பெறதுனாவே அது செலிப்ரிட்டியாக பெரிய ஆளாக இருக்கணுன்றதில்ல. உங்கள் சொந்தக்காரில் உங்களுடைய வீட்லேயே இருக்கிறவங்க அல்லது நெய்பர்ஸாக இருக்கிறவங்க இல்லை ரிலேஷனில் இருக்கிறவங்க அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் போயிருப்பாங்க. ஒவ்வொரு படிநிலைகள் இருக்கும். அதுவே வேறு மாதிரி இருக்கும். அரசியலில் அவங்க பெரிய ஆளாக இருந்திருக்கலாம், இல்லை ஏதான ஒரு டாக்டராக இருந்திருக்கலாம், இல்லைனா ஒரு லாயராக இருந்திருக்கலாம், இல்லை ஃபாரின் போயிருந்திருக்கலாம், இல்லை சயின்டிஸ்டாக இருந்திருக்கலாம். அந்த நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் பார்த்துன்னு தான் இருப்பீங்க. இதில் ரொம்ப தோற்று போகிறதுன்ற விஷயமே ரொம்ப ஒன்றும் நடக்கிறது கிடையாது. உண்மையில் சொல்லப்போனால் நம்ம பார்க்குறது வேறு மாதிரி இருக்குது. தோத்துறதுன்றதே என்னன்னா, ஒருத்தர் வறுமையிலையோ பெருசாக வேலையும் கிடைக்காம அவனுக்கு கல்யாணமும் ஆகாமல் இல்லை வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அவன் தோத்துட்டான்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் அது அப்படி கிடையாது. அது வேறு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் நம்ம ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு கடவுள் நம்மளுக்கு பிறக்கும் போதே நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு பார்ட்டு வச்சுட்டு இருக்கார். அந்த குண்டலினி சக்தின்றது வந்து எல்லார் உடம்புலையுமே இருக்குது. அதுக்கு நீங்கள் யோக சக்திக்கு போகணும், முக்தி அடையணும், இல்லை கடவுள் நிலையை அடையணும்னா அதை ட்ரை பண்ணுறவங்க சித்தர்களாக போகிறாங்க, ஞானிகளாக போகிறாங்க. ஆனால் எல்லார் உடம்புலையுமே ஒரு கிட்னி இருக்குது, ஒரு இது இருக்குது, ஹார்ட் இருக்குதுன்ற மாதிரி அந்த குண்டலினி சக்தி எல்லார் உடம்புக்குள்ளேயும் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சக்தி தான் ஒரு புலி கரடி நம்மளை துரத்துதுன்னா ஜாகிரதையாயிரு ஜாகிரதையாயிரு, சீக்கிரம் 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 நீ அதை கிளம்பு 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 அப்படின்றத பண்ணுற ஒரு விஷயத்த அந்த உங்கள் உடம்புக்குள்ள இருக்கிற அந்த அலர்ட்னஸ் சக்தி தான் பண்ணுது. அது அதே மாதிரி உங்கள் உடம்புக்குள்ளே அந்த அலர்ட்னஸ் அந்த சக்தியை வந்து அந்த எதிரில் இருக்குது பாருங்கள், அது புலியாக இருக்கட்டும், இல்லை சிங்கமாக இருக்கட்டும், இல்லை மனுஷனாக இருக்கட்டும். அந்த மனுஷனை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்க. அந்த மனுஷன் கண்ணு பட்டாலே நம்மளுக்கு எதனா ஆகிடும்னு பயப்படுறீங்க நீங்கள். அதில் உங்கள் மனசு என்ன யோசிக்குதுன்றதை வச்சு தான் அது நடக்க போகுது. கண்ணு வச்சுட்டான் அவன் நம்ம மேலே கண்ணு வச்சுட்டான்ற பொறாமைக்கும் இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்துக்கு ரொம்ப வித்தியாசங்குது. நான் முதல்லே போட்டேன் தம்ப்நெயிலில் மாயாஜாலம் சொல்லித்தரேன் வாங்கன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்களான்னா உங்களுக்கு பிராப்தம் இருக்குது, லக் இருக்குதுன்னு அர்த்தம். உண்மையிலே சொல்லப்போனால் அது என்னென்னா, உங்கள் உடம்புக்குள்ளேருந்தே உங்களை காப்பாற்றுறதுக்கு கண்ணுக்கு தெரியாத நம்ம எல்லார் உடம்புக்குள்ளே உடம்புக்கு உள்ள கண்ணுக்கு தெரியாத ஒரு குண்டலினி இருக்குது. அதே மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியாத நம்ம உடம்புலேருந்து இந்த பிரபஞ்சத்துக்கு ஃபுல்லாக லென்த்தாக போகிற அளவுக்கு தூரத்துலேயும் இருக்குது, நம்மளை சுற்றி கொஞ்சம் கிட்ட இருக்கிற தூரத்துலேயும் இருக்குது. அனிமல்ஸ் கிட்டேருந்தும் இயற்கை சீ சீற்றங்கள் கிட்டேருந்தும் தன்னை காத்துக்கிறதுக்கு அதுக்கு ஒரு வேவ் லென்த்தில் போகுது. நம்ம உடம்புலேருந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு சவுண்டும் போகுது, ஒரு ஒரு எனர்ஜியும் போகுது, வேவ் லென்த்தும் போகுது. அதாவது காதாலையும் கேட்க முடியாது, கண்ணாலையும் பார்க்க முடியாது, ஈவன் உணரக்கூட முடியாது. ஆனால் நான் நம்மளுக்கு தெரியாத ஒரு திரை ஒன்று இருக்குது. எல்லாருக்கு உடம்புக்குள்ளேயுமே திரை இருக்குது. உடம்புக்கு வெளியில் கொஞ்சம் இருக்குது, உடம்புக்கு உள்ளே அந்த குண்டலினி இருக்குது. ஆனால் அந்த குண்டலினி ஒவ்வொருத்தரை பொறுத்து மாறுபடுது உங்களுக்கு.
இப்போ நான் தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன் இல்லைங்களா, ரஜினி கமல் அஜித் விஜய்லாம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இது வந்து நம்ம ஒரு செலிப்ரிட்டியாக பார்க்குறோம். இப்போ உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேருக்குள்ளே அந்த காம்படிஷன் இருக்குதா இல்லையா அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் சுற்றி இருக்கிறவங்க தான் அதை க்ரியேட் பண்ணியிருக்கலாம். க்ரியேட் பண்ண பின்னாடி அவங்களுக்குள்ளேயும் வந்திருக்கலாம். முதல்ல அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருந்திருக்கலாம், இல்லை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே அந்த ரெண்டு பேரை க்ரியேட் பண்ணிகிட்ருப்பாங்க. நீங்கள் காம்படிட்டர் அப்படின்ற மாதிரி சுற்றி இருக்கிறவங்க மனசு அந்த அதிர்வலைகள் நிறைய பேர், நூறு பேர், அப்புறம் இரநூறு பேர், ஒரு ஆயிரம் பேருன்னு சொல்லிட்டு அந்த அதிர்வலையை ஏற்படுத்திட்டாங்க. ஏற்படுத்திட்டு பின்னாடி அவங்களுக்குள்ளேயும் அந்த உணர்வு தொத்திக்கின்னு இருக்கும், தொத்திக்கிட்டு இருக்கும். அதனால் அவங்களுக்கும் அந்த காம்படிஷன் வந்திருக்கும். அந்த காம்படிஷனுன்றது பொறாமைன்றதெல்லாம் ஏறக்குறைய ஒரே மாதிரி வேலையை தான் பார்க்கணும்னு வச்சுக்கோங்க. இதில் இப்போ இந்த ரஜினி கமல் இந்த க அஜித் விஜய் மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு பர்சன் நீங்கள் பார்க்கலாம். உங்கள் சமுதாயத்துலேயோ அல்லது நீங்கள் ஒரு ஸ்கூலில் படிக்கிறீங்கன்னா அந்த ஸ்கூலில் தொடர்ந்து டென்த்து ப்ளஸ் டூ வரைக்கும் நீங்கள் ஒரே செக்ஷன் கிளாஸில் வர்றவங்களே இருந்தீங்கன்னா அவங்கள வச்சுக்குவீங்க நீங்கள் இந்த காம்படிட்டராக. இல்லை உங்கள் ஃபேமிலியில் ஒரு ஆள் இருந்தால் நீங்கள் அவங்கள காம்படிட்டராக வச்சுக்கலாம். இல்லை ஃப்ரெ இது தெருவில் நெய்பர் மாதிரி இருக்கிறவங்கள கண்டினியூஸாக ரொம்ப நாளைக்கு ஒரு இடத்துல இருக்கிறவங்களா இருந்தால் அதில் நீங்கள் வச்சுருக்கலாம். இதில் அதில் உங்கள் சுற்றி எத்த எவ்வளோ டீம் இருக்குது. இப்போ இவங்களுக்கு ரசிகர் மன்றம் எவ்வளோ இருக்குது, ரஜினிக்கு எவ்வளோ ரசிகர் மன்றம் இருக்குது, கமலுக்கு எவ்வளோ ரசிகர் மன்றம் இருக்குதுன்னா, ரஜினிக்கு இருக்கிற ரசிகர் மன்றம் ஆயிரம் பேருன்னு வச்சுக்கலாம். ஒரு ஒரு கணக்குக்கு சொல்கிறேன் நான். இவருக்கு இருக்கிறது வந்து கமலுக்கு ஒரு ஐநூறு பேர் தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த ஐநூறு பேர் ஆயிரம் பேர் கவுண்டிங்னால் அது நடக்காது. அந்த ஐநூறு பேர் இருந்தால் கூட அந்த ஐநூறு பேர் மனசுக்குது பாருங்கள், அதில் மனசு எப்பவும் போட்டி போட்டுனே இருக்குது பார்த்தியா. வரும்போது எங்கன்னா சீனில் வரும்போது கூட ரஜினியை எதிர்த்த மாதிரி ஒரு மைண்டு, அதாவது நான் சொல்கிறது கமல்குரிய ஒரு இவங்க ரசிகன் வந்து ரஜினியை பார்க்கும்போதெல்லாம் ரஜினிக்கு எதிர்ப்பு பண்ணுற மாதிரி ஒரு வார்த்தையை விட்றதோ, இல்லை பப்ளிக்கில் வந்து ஒரு போர்டு எடுத்துன்னு போகிறதோ, அல்லது ஏதாவது ஒரு பெரிய நிகழ்ச்சிகள் நடக்கும்போதோ, இல்லை சினிமா வரும்போதோ அவங்கள வந்து நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்குறதோ, இது எல்லாமே எங்களுடைய தலைவன் கமல் தான்ற மாதிரி இவங்க எல்லா ரசிகர் மன்றவங்க தலை மனசுக்குள்ளேயே ஒரு எண்ணம் இருக்கும். அந்த எண்ணம் பிரபஞ்சத்தில் போகும். எப்படி எந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங்காக இருக்குது. நீ ரஜினியை எதிர்க்கிற அதே சமயத்தில் கமலை வந்து ரொம்ப தூக்கி தலைவன், இவன் தான் தலைவன், கடவுள் அப்படி தானே உங்களுக்கு பாலபிஷேகமே பண்ணி சிலையை வைக்கிற அளவுக்கு போகுது அது. அந்த அந்த ஒரு மைண்டில் இருக்கிற பயங்கர இது இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. அது எந்த அளவுக்கு இருக்குது, அந்த ஐநூறு பேருக்குள்ளே எத்த எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வச்சு யார் டாப்பில் வராங்கன்றது அமையும். நீ கவுண்டிங் அதிகமாக இருக்குது, ஆனால் உனக்கு கவுண்டிங் வந்து கம் அதிகமாக இருந்தால் கூட அந்த இவன் தான் என் தலைவன், அவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, அவங்க பா அந்த போஸ்டரை பார்த்தாலே நான் கல்லெடுத்து அடிப்பேன், அவங்க வந்துடவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு உள்ள ஒரு எண்ணம் இருக்குதுல்ல, அந்த எல் எண்ணம் ஐநூறு பேருக்கு, நான் ஆறுநூறு பேருக்கு, ஏழ்நூறு பேருக்குன்னு போக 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 என்ன ஆகுதுன்னா, அதனுடைய எண்ண அலையும் அந்த சவுண்டு வேவும் அந்த ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு அலை, அப்புறம் ஒரு சவுண்டு, இது எல்லாமே போய் அதை கிரியேட்டே பண்ணுது. உண்மையிலேயே கிரியேட் பண்ணுது அந்த விஷயத்த. உண்மையிலே வந்து அத்தனை பேருனுடைய அந்த கலெக்டிவ் கான்ஷியஸ்னால உண்மையிலேயே அது நடந்துடுது. இதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா, மாந்திரீகவாதிகள்னு சொல்லலாம் அவங்கள. உலகளாவிய மாந்திரீகவா மாந்திரீகவாதிகள் இருக்கிறாங்க, உலக அளவில் மாந்திரீகவாதிகள் இருக்கிறாங்க. அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னாத்த, நம்ம வீட்டில் நம்ம பண்ணுற மாதிரி பூஜை பில்லி சூனியம் கிடையாது, அது சடங்கே வேறு. அதை எல்லார் மனசுலேயும் பதிய வச்சு பதிய வச்சு பதி பதிய வச்சு இதுதான் பெஸ்ட்டு, இதுதான் பெஸ்ட்டு, இதுதான் பெஸ்ட்டுன்னு கொண்டு வருது. அது ஒஸ்ட்டாக கூட இருக்கும், ஆனால் அது பெஸ்ட்டுன்ற மாதிரி கொண்டு வர்றது. ஏன்னா அந்த பெஸ்ட்டுன்னு அவங்க கொண்டு வர விஷயந்தான் ஜெயிக்கணுன்றது அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் இப்படி மனசில் பதிய வைக்கிறாங்க. இது பொதுவாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு புரிஞ்சிக்கிறதுக்காக சொல்கிற விஷயம். ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் குண்டலினி பொறாமையை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள், உங்கள் வாழ்க்கைக்கு சொல்கிறேன் பாருங்கள். முதல்ல சொன்னது அவங்க செலிப்ரிட்டி வச்சு நான் சொல்கிறது. ரெண்டாவது குண்டலினி பொறாமையை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. இந்த இடத்துல வீடியோவை நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் அதை நீங்கள் எப்படி அந்த யூஸ் பண்ணணும்னா, ஒரு விஷயம் நீங்கள் எப்பவுமே கவனிச்சிருப்பீங்க. ஒரு ரன்னிங் ரேஸு போட்டி வைக்கிறாங்க, இல்லைன்னா கிரிக்கெட்டு இது நடக்குது, இல்லைன்னா ஃபுட்பால் மேட்ச் நடக்குது. அப்போது நிறைய நீங்கள் சினிமாவில் பார்த்துருக்கலாம், இல்லை நிஜமாகவே கூட அந்த மேட்ச்சில் பார்த்துருக்கலாம். அவங்க ரொம்ப பின்னாடி இருப்பாங்க, ஆனால் அவங்க தான் ஹீரோன்னு நம்மளுக்கு சினிமா காமிச்சிட்ருக்காங்கன்னு வச்சுங்க. அதாவது ஒருத்தன் வந்து ரொம்ப தூரம் முன்னாடி போயிட்டுருப்பான், இவன் வந்து அஞ்சாவது லைனுக்கு ஆறாவது லைனுக்கு கூட ரொம்ப பின்னாடி வந்து பின்னாடி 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 இருப்பான். எல்லாரும் வந்து அவங்களுடைய குரூப் ஆஃப் பீப்புளெல்லாம் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் கைத்தட்டி கைத்தட்டி ம் ம் போ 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 போன்னு சொல்லுவாங்க. அப்படியே அவங்க மனசுக்குள்ளேயும் வரும், ஒரு ஃபுல்லாக உனக்கு வந்து போயிடுற மாதிரி வரும். ஃபுல்லாக வந்து அதாவது சினிமாவிலையும் அப்படி காட்டுவாங்க, இவன் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்றவனை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் மேலே வா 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 வான்னு சொல்லி கடைசியில் ரொம்ப பேக்கில் இருந்தவன் வந்து அந்த முன்னாடி இருந்தவனை தாண்டி போயிடுற ஒரு விஷயமும் நடக்கும். அது சினிமாவிலையும் காட்டுவாங்க, நிஜ வாழ்க்கையில் கூட அப்படி நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி வந்து வின் பண்ணுறது அதுக்கு மெயின் காரணமே அந்த நிமிஷம் அவங்க உடம்புல அதிகமாக சக்தி ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்றதே அர்த்தம் கிடையாது. அவங்க மைண்டு அந்த குண்டலினி கொடுக்குற சக்தியும் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து அந்த இது பண்ணு போ போ போன்னு சொல்கிற அந்த மனசுலேயே தள்ளுறாங்க பாரு. மனசில் ஒரு சவுண்டு, மனசுலேருந்து அவங்களுடைய சுற்றி இருக்கிற ஒரு சவுண்டு, சுற்றி இருக்கிற ஒரு ஒரு வேவ் லென்த்து போகுது கண்ணுக்கு தெரியாமல். ரெண்டு விஷயமும் அந்த இடத்துல போயிட்டு மோதி தான் அந்த அந்த இடத்துக்கு புஷ் பண்ணுது. ஆனால் நம்ம நிறைய இடத்துல வந்து நம்ம வாழ்க்கையில் கூட பார்த்துருப்போம். ஒரு சமயத்தில் தொடர்ந்து நம்ம வெற்றிகளை கண்டுட்டு இருந்தவங்க திடீர்னு சடனாக சரியறதை பார்ப்போம். அதே மாதிரி அந்த முன்னாடி ரோவில் ரன்னிங் ரேஸில் போயிட்டு இருந்தார் பார்த்தீங்களா, அவர் ஏதோ சைடில் ஒரு விஷயம் தடுக்கிடுது, கொஞ்சம் ஸ்லோவாயிடுறாருன்னா உடனே அடுத்தடுத்தடுத்து அவர் அப்படியே ஸ்லோவாயிட்டு அப்படியே பின்னுக்கு வந்துடுறதும் நடக்கும். தொடர்ந்து கிரிக்கெட்டில் அவர் தான் வந்து வின்னர்னு சொல்லிட்டு தொடர்ந்து நல்ல புகழ்பெற்றவங்களாக இருக்கிறவங்க திடீர்னு அதுக்கப்புறம் தொடர் தோ தோல்விகளை பார்க்குறது நடக்கும். அது எங் அந்த பிரேக்கில் தான் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த பிரேக்கு தான் எல்லாருக்குமே நடக்குது. அது கிரிக்கெட் பிளேயருக்கும் செலிப்ரிட்டிக்கு மட்டும் நடக்கலை, உங்கள் வீட்டில் உங்களுக்கே நடக்குது அந்த விஷயம். நம்ம எப்பவுமே நம்ம தானே ஜெயிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு தோணும். ஆனால் நீங்கள் எப்பவுமே நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் எங்கே தெரியுமா உங்களுக்கு பிரச்சனையை, எங் எந்த இடத்துல தெரியுமா நீங்கள் மாட்டுறீங்க, எந்த இடத்துல தெரியுமா நீங்கள் படுகுழிக்கு போகிறீங்க? அந்த செலிப்ரிட்டியாக இருக்கட்டும், இல்லை ரன்னிங் ரேஸில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அந்த முன்னாடி ரோவில் போகிறவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன கல் தடுக்கிடுதுன்னா கொஞ்சம் ஸ்லோவாகும்போது உடனே மைண்டு வந்து எப்படி புலிசிங்கத்தை பார்த்தா ஒரு உள்ளே இருக்கிற அந்த குண்டலினி சக்தி வந்து எழுந்து வந்து உன்னை உன்னை அலர்ட் பண்ணுதோ, அந்த இடத்துலனா அவன் போயிடுவானோ, அவன் பி நம்ம பின்னாடி போயிடுவோமோ, அவன் முன்னாடி வந்துடுவானோ அப்படின்ற ஒரு அலர்ட்னஸ் உன் உடம்புக்குள்ளேருந்து வருது பார்த்தீங்களா? அந்த அலர்ட்னஸ் தான் உன்னை பின்னுக்கு தள்ளுது, அவனை முன்னுக்கு முன்னுக்கு தள்ளுது. அந்த இடத்துல உங்களுக்கு லைஃப்பில் எப்போல்லாம் டெய்லி நீங்கள் போகிறீங்க, ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறீங்க, டெய்லியே நீங்கள் ஒருத்தரை பார்க்குறீங்க. இன்னும் சொல்ல போனால் உங்கள் வீட்லேயே இருக்கிற ஒரு உங்கள் அப்பா அம்மா கூட, உங்கள் மாமனார் மாமியார் கூட, உங்கள் நாத்தனார் கூட, உங்கள் இதுக்கு கோ சிஸ்டர் கூட, இல்லைன்னா உங்கள் பிரதர் இன்லா கூட, யார் கூடவோ உங்களுக்கு ஒரு ரன்னிங் ரேஸ் நடந்துட்டுருக்குது உங்கள் லைஃப்லன்னு சொல்லிட்டுனா கூட, எப்போவுமே நீங்கள் வந்து ஆனால் நேச்சுரலாக இதுதான் நிறைய பேருனுடைய ஹேபிட்டாக இருக்குது உங்களுக்கு. அது ஏன் அவனுக்கு மட்டும் எல்லாமே நல்லது நடந்தது, அவன் பல காலமாக அது என்ன அவன் அவங்களுக்கே தொடர்ந்து நல்லது நடக்கிறது, நான் இவ்வளோ ட்ரை பண்ணி இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி கூட எனக்கு நடக்காத நல்லது அவங்களுக்கு ஏன் நல்லது நடக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தியா? அந்த குண்டலினி நினைக்குது பார்த்தியா? அங்கே தான் அவன் ஜெயிக்கிறதுக்கு அதுதான் குண்டலினி, உன் உடம்புல இருக்கிற குண்டலினியே அவன் ஜெயிக்கிறதுக்கு அது ஆதாரமாகுது. புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? அவன் அவன் மேலே போயிட்டே இருக்கிற மாதிரி தோணுதேன்னு நினைக்கிற நிமிஷம்தான் நீங்கள் உங்களுடைய குண்டலினி தோக்குது. உங்கள் நீங்கள் இல்லை, அந்த குண்டலினி தான் அந்த மாதிரி பண்ணுது, உங்களை அலர்ட் பண்ணுது. புலி சிங்கத்தை பார்த்தா எப்படி பயப்படுறோமோ அந்த மாதிரி சீக்கிரம் நீ என்ன உட்காந்துட்டே இருக்க, என்ன நீ ஒன்றுமே இல்லை, அவன் போய் தூரம் போயிட்டான் போல் இருக்குது, தூரம் போயிட்டான் போல் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த குண்டலினி உசுப்புது. ஆனால் அது உசுப்புது பண்ணுதோ தவிர அந்த இடத்துல ஒரு சின்ன ஃபெயிலியர் நடக்குது அந்த இடத்துல. அது என்னதுன்னா, அவனை நோக்கி உனக்கு வந்து அவன் மேலே போகிற மாதிரி உன் ம மனசுக்குள்ளே அந்த குண்டலினியும் பயப்படுது, உன் மனசும் பயப்படுது. உன்னை அலர்ட் பண்ணுறதுக்காக தான் குண்டலினி குண்டலினி ஒர்க் பண்ணுது.
அது குண்டலினியினுடைய பொறாமன்னு அதுக்கு பேர் வச்சுக்கலாம் நம்ம. அது வந்து என்ன பண்ணுதுன்னா, அவன் பொண்ணு இத்தனை நாள் நீ தானே வின்னராக இருந்த, அதுக்கு அது முன்னாடி போயிட்டான் பார், முன்னாடி போயிட்டான் பார், தூரம் போயிட்டான் பார், தூரம் போயிட்டான் பாருன்னு அதை பார்த்து நீ பயப்படுற பத்தியா? அந்த இடத்துல தான் ரன்னிங் ரேஸில் பின்னாடி நின்றுட்டு எல்லாரும் கரகோஷம் கொடுத்து கொடுத்து வந்து மேலே வா மேலே வான்னு சொல்லிட்டு ரொம்ப பேக்கில் இருந்தவன் முன்னாடி போகிற மாதிரி சினிமாவில் காட்டுறாங்க பார்த்தீங்களா? அந்த நிகழ்ச்சியே அங்கே தான் நடக்குது. உங்களுக்கு உள்ள திடீர்னு யார் மேலேயாவது வந்து அவங்க ஒருவேளை நம்மளை தாண்டிடுவாங்களோ, அவங்க நம்மளை போயிடுவாங்களோன்ற ஒரு பயம் இருக்குது பற்றி அவங்க மைண்டில். அந்த நிமிஷத்துலேருந்து என்ன ஆகுதுன்னா, உங்களுடைய வேவ்லென்த்து, உங்களுடைய மூளைக்குள்ளேருந்து உங்கள் கண்ணுக்கு தெரியாத போகிற ஒரு சவுண்டு, ஒரு கண்ணுக்கு தெரியாத போகிற வேவ்லென்த்து, அது அவங்களுக்கு சாதகமான ஸ்கோர் பண்ணுறதுக்கான காரணமாக அந்த அந்தக்கும் குண்டலினி பொறாமை தான். அதுவும் உங்கள் உடம்புல இருக்கின்ற குண்டலினி பொறாமை. அது யாருக்கு இருந்தாலும் அந்த குண்டலினி பொறாமைன்றது அப்படி வச்சாதான் உங்களுக்கு பக்காவாக புரியுன்றதுக்காக அப்படி நான் பேர் வச்சுக்கிறேன். அது ஒரு அலர்ட்னஸ். ஒரு கரடி சிங்கம் வந்துச்சானா உங்களுக்கு வந்து உங்களை அலர்ட் பண்ணும், பயங்கரமாக அலர்ட் பண்ணிக்கும் உங்களை. ஆனால் என்ன ஒரு விஷயம் என்னன்னா, உங்கள் உங்களுக்கு எப்படி கண்ணுக்கு தெரியாத அந்த வேவ் லென்த்தும் இருக்குது, அந்த சவுண்டும் இருக்குதோ, அதே விஷயம் அந்த எதிராளியினுடைய, அது மனிதனோ சிங்கமோ இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயும் அந்த வேவ் லென்த்து போகும். எப்படி போகும் சொல்லட்டுங்களா? அவ நீ பயப்படுறன்றத அவங்க உள்ள உன் ம கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம், நீ பயப்படுற, அவங்கள பார்த்து நீ பயப்படுறன்ற விஷயத்த அவங்களுடைய குண்டலினிக்கு எடுத்து போய் சேர்த்துரும். அது நீ அந்த சவுண்டு வேவ் லென்த்து ரெண்டு இருக்குது. உன்னுடைய மூளையினுடைய சவுண்டு, அந்த உன்னுடைய ஆறா ஒன்று, ஒரு வேவ் லென்த்து, ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு அதிர்வலை இருக்குது, நம்மளை சுற்றியே இருக்குது. உன்னுடைய எண்ணம் மனசு எதை நினைக்குதோ அந்த வேவ் லென்த்து அவங்கள நோக்கி போகும். இப்போ நீ தைரியமாக இருக்கிற ஒரு சிங்கத்தையோ புலியோ பார்த்தோடனே நீ ஏதோ ஒரு காரணத்தினால அது நம்மளை ஒன்றும் பண்ண போகிறதில்லன்ற அளவுக்கு நீ உன் மைண்டில் நினைக்கிறேன்னு வச்சுக்க, அந்த புலிக்கோ சிங்கத்துக்கோ உடனே உன்னை பாஞ்சு அடிக்கணுன்ற எண்ணமே வராது. ஏன்னா அது வந்து உன்னுடைய மைண்டுக்குள்ளே அலர்ட் ஆகி நீ அவனை எதனா பண்ணிடணும், அது நம்மக்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி அவனை போய் எதனா பண்ணிடணும்னு நீ நினைக்கிறன்னும் போது தான் அதுக்கேற்ற மாதிரி அது ரெடி ஆகுது. அதுக்கேற்ற மாதிரி அது உடம்புல அதுக்கே தெரியாது இருக்கிற அதனுடைய குண்டலினி ஒர்க் பண்ணுது. அந்த மாதிரி தான் நீங்கள் உங்களுடைய எதிராளியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ரன்னிங் ரேஸில் வர போட்டியாளராக இருக்கட்டும், நீ உன் மனசில் அதை பார்த்து பயப்படுறியா, இல்லை அதை பார்த்து பொறாமப்படுறியா அப்படின்ற விஷயம் அவனுடைய மேலே இருக்கிற உடம்புக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அந்த உள்ளே இருக்கிற மூளைக்கும் அந்த உள்ளே இருக்கிற குண்டலினிக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சிடுது. நீ அவங்கள பார்த்து பயப்படுறன்ற விஷயம் தெரிஞ்சிடுது. அந்த உள்ளே இருக்கிற அவங்க உடம்புல இருக்கிற குண்டலினிக்கு தெரிஞ்சிடுது. உன் உடம்புல ஒரு பயம் வந்துச்சு, அவங்க நம்மளை தாண்டி போவாங்கன்ற விஷயம் உன் உடம்புல இருக்கிற குண்டலினிக்கு தெரிஞ்ச விஷயம் உனக்கு தெரியாமையே அவங்க உடம்புல இருக்கிற குண்டலினிக்கு தெரிஞ்சு போகுது. ஏன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாத ரெண்டு மூணு விஷயங்கள் நடக்குது நம்மளை சுற்றி, அந்த குண்டலினிக்கு தெரிஞ்சு போகுது. தெரியறதுனால அந்த குண்டலினிக்கு பவர் வந்துடுது. அவன் பயப்படுறான், அது உள்ளகிற அவனுடைய குண்டலினி பயப்படுது, அவனுடைய குண்டலினி ப பின்னாடி போகிறதுக்கு சாத்தியம் இருக்குது. அவன் பயப்பட ஆரம்பிச்சிட்டான். நீ அதிக பவர் கொடுக்குது அவனுக்கு. அந்த முன்னாடி பின்னாடி இருந்தவன் முன்னாடி போகிறதுக்கு காரணமாக அது உள்ளகிற குண்டலினி தைரியம் கொடுக்குது. அவன் பயப்பட ஆரம்பிச்சிட்டான், அவன் பின்னாடி போயிடுமா, நீ முன்னாடி போயிடு, நீ முன்னாடி போயிடு, நீ முன்னாடி போயிடுன்னு அவனை வந்து உசுப்பேத்தி தூக்கி விடுது. சுற்றி கரகோஷம் கொடுக்குற கேலரியில் உட்காந்துங்கிறவங்க மட்டும் இல்லை, அவனுக்கே கொடுக்குது, காட்டி கொடுக்குது. உன் உடம்புல இருக்கிற அந்த எண்ணம், அவன் ஒரு நான் கல் தடிக்கிச்சே நம்ம இந்த மாதிரி சை ஒன்று கொஞ்சம் லேட் ஆகிடுமோன்னு பயப்படுற நீ நீ தான் முன்னாடி இருக்கிற, கல் தடுக்கிறதுனால லேட் ஆகிடுமோன்னு நீ பயப்படுற. ஆனால் அந்த பின்னாடி அஞ்சாவது ரோவில் வந்துங்கிறவன் நம்மளை தாண்டக்கூடுமோன்னு பயப்படுற. அந்த பயப்படுற விஷயமே அவன் உடம்புல இருக்கிற குண்டலினி கண்டுபிடிச்சிடுது. அவன் உடம்புல இருக்கிற குண்டலினி கண்டுபிடிச்சோடனே அது என்ன பண்ணுதுன்னா, அவன் பயப்பட ஆரம்பிச்சிட்டான். உன்னை பார்த்து தான் ப பக்கத்தில் பத்து பேர் ஓடுறாங்க, அவங்களெல்லாம் பார்த்து அவன் பயப்படல, உன்னை பார்த்து தான் அவன் பயப்படுறான். அதனால் நீ வந்து நீ வெற்றி வெற்றி பெற வாய்ப்புக்குதுன்னு சொல்லிட்டு அந்த குண்டலினி இவனுக்கு ஒரு நல்ல கரண்ட் பவர் மாதிரி ஒன்று கொடுக்குது உள்ளேருந்தே. அப்போ என்ன பண்ணுதுன்னா, நம்ம சினிமாவில் பொறுத்த வரைக்கும் ஒரு சினிமாவுக்காக அதை காட்டினாங்கன்ற மாதிரி நம்மளுக்கு தோணும். அவ்வளோ பின்னாடி இருந்தவன் முன்னாடி வந்து ஜெயிக்கிற மாதிரி காட்டுவாங்க ஹீரோவை எல்லாமே. உங்களுக்கு எல்லாரும் அடிச்சு போட்டு சுத்தமாக அப்படியே படுக்கையாக இருந்தவன் அப்புறம் எழுந்து வர மாதிரிலாம் காட்டுவாங்க. அது எல்லாமே ஒரு சினிமாட்டிக்காக காட்டுறதுக்கோ ஒரு ஹீரோயிசமாக காட்டுறதுக்காக மட்டும் இல்லை, அது உண்மையிலேயே கூட எல்லார் வாழ்க்கையிலும் அப்படி தான் நடக்குது. நிறைய பேர் ஜெயிக்கிறதுக்கு காரணமும் அதுவாக தான் இருக்குது. அதனால் எப்பவுமே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எப்பவுமே ஒரு பதட்டத்தில் அவங்க நீங்கள் வந்து உங்களை அதை கண்டுக்காத கூட விட்டுருங்க. உங்களை டைவெர்ட் பண்ணி கூட வேறு எதனா விஷயத்தில் கூட நீங்கள் வந்து உங்களை ஈடுபடுத்திக்கங்க. உங்களை டைவெர்ட் பண்ணி வேறு விஷயத்தில் கூட நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக்கலாமா தவிர, அந்த பயத்தை அவங்க மேலே அவங்க நம்மளை தாண்டக்கூடும் என்ற பயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பயத்துலேருந்து தான் நீங்கள் பார்க்கலாம். என்னைக்கு நீங்கள் அந்த நபரை பார்த்து லைட்டாக உங்கள் மனசுக்குள்ளே ஒரு பயம் வந்ததோ அந்த சமயத்துலேருந்து நீங்கள் சரிய ஆரம்பித்ததை நீங்கள் பார்க்கலாம். அதனால் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அன்னாட வாழ்க்கையில நீங்கள் அதை கண்டுபிடிச்சி என்ன பண்ணணும்னா, அந்த குண்டலினி பொறாமையை நீங்கள் அதை வந்து அவங்கள நோக்கி இல்லாமல், இல்லை கிடையாது, நான் வெற்றி பெறுவேன், நான் வெற்றி பெறுவேன், நான் வெற்றி பெறுவேன் அப்படின்றது சொல்லிக்கிட்டோடு இல்லாமல் ஒரு ஸ்க்ரீனை போடணும். ஒரு ஸ்க்ரீனை அந்த நீங்கள் அவங்க அவங்க தாண்டிடுவாங்களோன்னு நினைக்கிற அந்த அந்த எண்ணத்துக்கு விட்டுட்டிங்களான்னா அந்த எண்ணத்தை அவங்க உடம்புல இருக்கிற குண்டலினி யூஸ் பண்ணும். அது யூஸ் பண்ணி என்ன பண்ணால் அவங்களுக்கு பில்டப் கொடுக்கும், அவங்களுக்கு அந்த ஒரு கரண்ட் பவரை கொடுத்துரும். அது அதை நான் அது மட்டுமே நடக்கிறதில்ல, அவங்க சுற்றி இருக்கிறவங்களுடைய ஆறாம சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ இந்த ரஜினி கமல் இவங்களை விட்டுடலாம். உங்கள் வீட்டில் ஒரு ஒரு இப்போ மகாபாரதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க வந்து அர்ஜுனன் இது துரியோதனனுக்கு கூட பிறந்தவங்க நூறு பேர் இருந்தால் நூறு பேர் பற்றி நம்மளுக்கு ஞாபகம் இருக்குதா? நூறு பேருனுடைய பேர் எல்லாருக்குமே தெரிய போதா? கிடையாது. அந்த ஒரு துரியோதனன் பேர் மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கிற நூறு பேரும் சரி, அவங்க அம்மா அப்பா, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க சகுனி எல்லாரும் சேர்ந்து அந்த துரியோதனன் தான் வின் பண்ணுறதுன்றதே தான் அவங்க மைண்டில் இருக்கும். துரியோதனன் வின் பண்ணுறதே தான் இருக்கும். எந்த இடத்துல அவங்க வந்து அர்ஜுனன் டவுன் ஆவான், எந்த இடத்துல அர்ஜுனன் டவுன் ஆவான், ஆ சரி பாஞ்சாலி வந்துச்சா, அஞ்சு பேர் ஒரே ப ஒருத்தரே கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா, ஆ இந்த இடத்துல கெட்டியாக பிடிக்கலாம். இது இது வரைக்கும் அவங்க வந்து அவங்களுடைய நல்ல நடத்தைகளால் அவங்க வின் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. நல்ல நடத்தைகளால் அஞ்சு பேரே அவங்க இருந்தால் கூட அவங்களுடைய நல்ல நடத்தைகளும் அவங்களுடைய நேர்மையான விஷயங்களுமே அவங்கள ஜெயிக்க வச்சுது. ஆனால் முதல் முதல்ல ஒரு பொ ஒரு அஞ்சு பேர் சேர்த்து ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறன்ற விஷயம் ஒரு அசிங்கமான விஷயம். இந்த விஷயத்தில் கெட்டியாக நம்ம இந்த செகண்ட் அவங்கள கெட்டியாக பிடிச்சிட்டோமானா அவங்கள பின்னுக்கு தள்ளி விட்டலாம் அப்படின்னு ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நூறு பேரும் நினைக்கிறாங்க. அந்த நூறு பேருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறவங்களும் நினைக்கிறாங்க. அத்தனை பேர் மைண்டினுடைய குண்டலினி பொறாமையும் உனக்கு என்ன ஆகுது, அதுதான் உனக்கு பாஞ்சாலினுடைய துகில் உரிக்கிற விஷயத்துலேருந்து அவங்கள போர்க்களத்தில் எடுத்தும் போகிறதுலேருந்து பாஞ்சாலிக்கும் பா பாண்டவர்களுக்கும் பிறந்த மொத்த குழந்தைங்களையும் போட்டு தள்ளுறதுலேருந்து அவ்வளோ விஷயத்துக்கு நடத்தி முடிச்சுது அது. அந்த மாதிரி தான் ஒரு வீட்டில் இப்போது ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒரு காம்படிட்டர் ஒரே தெருவில் ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா ஒருத்தருக்கு யாருமே இல்லை, அவர் தனி ஆள் தான், ஒரு அம்மாவும் ஒரு பையனும் தான் இருக்கிறாங்க. ஆனால் இன்னொருத்தர் இருக்கிறாங்க, இன்னொரு வீட்டில் இன்னொரு பையன் இருக்கிறான்னு வச்சுங்களேன். அந்த பையனுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, சித்தி கூட பிறந்தவங்க அவங்க இவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே அவன் வின் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவனுக்கு நிறைய பேர் அவனுக்கு காம்படிஷனில் மேலே கொண்டு வரணுன்றதுல அதே குறியாக இருக்குது. இவங்களுக்கு வந்து ஒரு அம்மா இருந்து நிறைய ரிலேஷனோ இல்லை நிறைய பேர் இருந்தால் கூட அந்த எண்ணம் இவங்களுக்குள்ளே இல்லை. அந்த எண்ணம் வந்து அவங்க வந்துருவாங்களோன்ற எண்ணமும் இல்லை. எல்லாமே வேறு வேறு நோக்கத்தோடு இருக்கிறாங்களே தவிர அந்த மாதிரி ஒரு கான்சியஸே இவங்க மைண்டில் இல்லை. அந்த குண்டலினி பொறாமைன்றதே இந்த இந்த ஒரு ஃப ஒரே ஒரு பையன் இருக்கிறான்னு சொல்கிறேன்ல, அவங்க சைடில் யாரும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் கூட அந்த பையன் பின்னுக்கு தள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதாவது எத்தனை பேர் வந்து அவங்களுடைய நோக்கி இவன் தான் இவன் தான் இவன் தான் ஒரு டீம் ஒர்க்காக கொண்டு வர்றதுக்கு அத்தனை குண்டலினி சக்திகள் அத்தனை குண்டலினி பொறாமைகள் ஒன்று சேர்றதும் ஒருத்தரை தூக்கி பிடிச்சிரும். அவங்களுக்கு எதுவுமே சான்ஸே இல்லை அப்படின்ற பட்ச நிறைய பேர் லைஃப்பில் நம்ம பார்க்கும்போது இவங்க வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே இல்லையே இது எப்படி அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு தோன்றதுக்கு காரணம்னா நிறைய, அதனால தான் அந்த கூட்டு பிரார்த்தனைகள்லாம் சொல்கிறது உங்களுக்கு. ஆனால் கூட்டு பிரார்த்தனை நிறைய பேர் கூடி கூட்டு பிரார்த்தனை பண்ணிட்டா மட்டுமே நடக்காது. அந்த ஒரு வெறியோடு இருக்குது பார்த்தீங்களா, இவன் தான் இவன் தான் இதுதான் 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 சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு அந்த மைண்ட் பவர் எத்தனை பேர் இருக்குதோ, கவுண்டிங்கை விட அந்த மைண்டு பவர் எத்தனை பேருக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதோ அந்த அளவுக்கு உனக்கு வந்து அவங்கள வந்து க வாய்ப்பே இல்லைன்னாலும் தூக்கி பிடிக்கிற விஷயம் நடக்கும் உங்களுக்கு. அதுக்கு உங்களுக்கு ஜாக்கிரதைக்காக நான் சொல்கிறது என்னென்னா, எப்பவுமே உங்கள் மைண்டில் ஒரு ஒரு புள்ளி பாயிண்ட்டு யாரையும் கண்டு பயப்படுற ஒரு விஷயம், அதாவது வந்து ஒரு இவங்க இது அடுத்த கட்டத்துக்கு நம்மளை பின்னுக்கு தள்ளிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ, இல்லையே நம்ம இவ்வளோ எஃபோர்ட்டெல்லாம் போட்டோமே, ஆனால் எப்படி இன்டர்வியூவில் அவங்க நம்ம இன்டர்வியூக்காக இவ்வளோ ரெடி பண்ணணுமே, நம்ம இவ்வளோ தூரம் அதுக்காக எஃபோர்ட்டு போட்டிருக்கிறோமே, அந்த ப்ராஜெக்டை முடிக்கிறதுக்கு நம்ம இவ்வளோ எஃபோர்ட்டு போட்டிருக்கோமே, ஆனால் அவங்க எப்படி இதில் வந்தாங்கன்னு ஒரு மாதிரி டவுன் ஆகுறீங்க பார்த்தீங்களா? நீங்கள் டவுன் ஆகும்போது உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு சக்தியாக அது கவனிச்சிடுது. உங்கள் உடம்புக்குள்ளே நீங்கள் உங்கள் உடம்புல இருக்க உள்ளே இருக்கிற குண்டலினி பயப்படுறத அவங்க உடம்புல இருக்கிற குண்டலினி கவனிச்சிடுது. அது என்ன பண்ணுது, அது பயங்கரமான அந்த நிமிஷம் அதுக்கு ஒரு பெரிய பவர் கிடைக்குது. அந்த பவர் கட்சி அடி அடின்னு அடிச்சு தூக்கும் அவங்கள. உங்களுக்கு உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு சுத்தமாக புரியல. நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா, எப்பவுமே எதை கண்டும் நீங்கள் பயப்படாதீங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயத்துக்கு தான் பைரவரை வந்து தைரியத்துக்காகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க. எல்லாமே அது முருகராக இருக்கட்டும், பைரவராக இருக்கட்டும், விஷ்ணுவாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், எல்லாருமே அவங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி எழுதி வச்சாங்களா இல்லை வேணுன்ட்டே அப்படி பண்ணாங்களான்னு எனக்கு புரியல. இது வே இந்த மாதிரி ஒரு பயம்தான் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயத்துக்கு தான் பைரவர் வந்து தைரியத்தை கொடுப்பவர்னு தான் படிப்பாங்க எல்லாம். அப்போ நான் முருகர் தைரியத்தை கொடுக்க மாட்டாரா, சிவன் தைரியத்தை கொடுக்க மாட்டாரா? கிடையாது. அது என்ன தைரியத்தை கொடுக்குதுன்றது இங்கே தான் இருக்குது உங்களுக்கு. அந்த மேட்ரே இதுதான். பைரவனுடைய மெயின் பாயிண்ட்டு கும்பிடணுன்னா இதை நினச்சி, அதாவது அவன் ஜெயிச்சிருவானோ, இவன் பண்ணிடுவானோ, இவன் வந்துடுவானோ, அவன் நம்மளை பின்னுக்கு தள்ளிடுவானோ அப்படின்னு பயப்படாமல் உன்னை பார்த்துக்கும். அதுதான் பைரவர் கொடுக்குற அந்த தைரியம். பைரிய பைரவர் த தைரியத்தை கொடுப்பவர்னு இது பண்ணால் நம்ம போர்க்களத்தில் போனோமானா இல்லை நம்ம ஆஃபீஸில் போனோமானா எம்டியை பார்த்தா நம்ம தைரியமாக இருக்குது போலுக்குதுன்னு நினச்சிக்குது. எல்லாரும் அப்படி தான் கும்பிட்டுட்டு இருக்குது. இந்த விஷயந்தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டே. நீ அவங்கள பார்த்து பயப்பட்டாலே அவங்க உடு அவங்க உடம்புக்குள்ளே இருக்கிற குண்டலினி என்ன பண்ணுறோன்னா, அவன் பயப்படுறான், அடிச்சு தூக்கு, இதுதான் சமயம் உனக்குன்னு சொல்லிட்டு மலையை தூக்குற அளவுக்கு பவர் கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் இந்த கடவுள்களெல்லாம் மலையே தூக்குனாங்க, ஆறையே தண்ணியே பிரித்தாங்கன்றதெல்லாம் எப்படின்னா, அந்த அளவுக்கு பவர் இருக்குது. அந்த உள்ளே இருக்கிற ஒவ்வொரு சாதாரண மனுஷன் உடம்புலையும் அந்த உள்ளே இருக்கிற அந்த குண்டலினி சக்திக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதையே வந்து யோக சக்தியாக பண்ணி அதுக்குன்னே தியானம் பண்ணி அதையே த மனசை ஒருநிலைப்படுத்தினோம்னா அவங்க அந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் வானத்தில் பறக்கிறது, தண்ணியை பிரிக்கிறது, இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் சாதாரண மனுஷனுக்கும் கூட அது சாத்தியம்தான். சாதாரண மனுஷங்க வந்து மலையை ஏன் தூக்கணும்? மலையை தூக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னை உன்னை பின்னுக்கு தள்ளுறான், ஸ்ட்ராட்டஜிக் பண்ணுறேன்னால அடுத்த வீடியோவில் நான் ஒன்று போடுறேன். இப்போ நான் போ இன்றைக்கி நான் போட்டிருக்கிற வீடியோனுடைய தொடர்ச்சி தான் அதுன்னு சொல்லலாம். ரெண்டே ரெண்டு வீடியோ தான். நிறைய இருக்குது கான்செப்ட் அதில். அந்த கான்செப்டில் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது அடுத்து நான் போடுற வீடியோவில் சொல்கிறேன். இந்த மாதிரி குண்டலினி விஷயத்தில் ஜெயிக்கிறது ஒருத்தர் ஒருத்தர் பொறாமல் படுறதுலேயே இன்னொரு விஷயம் இருக்குது.
விக்கெடு கேம் பண்ணிட்டு ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுங்க. குண்டலினி சக்தி இருக்கட்டும், அவங்களுக்கும் இருக்கட்டும், குண்டலினி சக்தி இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும். ஆனால் ஒரு விக்கெடு கேம் பண்ணி இல்லை ட்ரிக்கி ஒரு வந்து சீப் ட்ரிக்கி பண்ணி அப்படியெல்லாம் ஜெயிச்சுக்கிட்டே போனாலும் உனக்கு வந்து அந்த இடத்துல உனக்கு நீ என்ன தான் குண்டலினி பண்ணாலும், என்ன தான் உங்களுக்கு எந்த சக்தி இருந்தாலும் விக்கெடு கேம் பண்ணி போகிறவங்க மேலுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நீ பயந்துக்கிட்டே இருக்க. ஆனால் அவங்க விக்கெடு கேம் பண்ணி தான் போகிறாங்க. ஆனால் ஆனால் அவங்க போய்கிட்டே இருக்கிறாங்க, நீ பயந்துக்கிட்டே இருக்கிற. ப ஆனால் ஏன்னா ஒரு ஒரு நீ ஒரு காலெல்லாம் நீ அவங்கள பார்த்து பயந்தது இல்லைன்ற காலத்தில் நீ நல்லா வின் பண்ணியிருப்ப. அவங்கள பார்த்து நீ பயப்படலாம் இல்லைன்ற காலத்தில் நீ வின் பண்ணி தான் இருந்திருப்ப தொடர்ந்து. ஆனால் என்னைக்கு முதல் ஒரு சின்ன கரும்புள்ளி விழுந்ததோ, என்னைக்கு நீ வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சியோ, பயப்பட ஆரம்பிச்சியோ, என்னைக்கு நீ வந்து ஒருவேளை அவங்க விக்கெடு கேம் பண்ணி கூட வின் பண்ணிட்டாங்களோ, விக்கெடு கேம் பண்ணிட்டு கூட அதுதான் விக்கெடு கேம் தான் காரணம் தெரியுது, இருந்தாலும் அதை பண்ணிவிட்டு சீப் ட்ரிக் பண்ணி தான் பண்ணாங்களோன்னு நீ நினைக்கிற பற்றியா, ஆக மொத்தத்தில் அந்த நினச்சாலும் உனக்கு வந்து ஒரு சோர்வு கொடுக்குது உன் உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த குண்டலினிக்கு. அந்த கேப்பு தான், அந்த செகண்டு தான், அந்த கேப்பு தான் அந்த குண்டலினிக்கு அது புரியுது. அவங்க உடம்புல இருக்கிற குண்டலினிக்கு அதை கெட்டியாக கேட்ச் பிடிச்சி அங்கேருந்து அடிச்சு தூக்குது அது பயங்கரமாக. அடுத்த வீடியோவில் அந்த விக்கெட் கேம் பற்றி சொல்கிறேன். ஆனால் என்ன தான் பண்ணாலும் சரி, நீ வந்து விக்கெட் கேம் பண்ணி தான் அவங்க வராங்கன்னு சொன்னோம்னா அதுக்கான ஒரு ரிசல்ட் வந்து ஒரு முப்பது வருஷம் கழித்து இல்லைன்னா நாற்பது வருஷம் கழித்து அது வேறு மாதிரி இது தான் அது ஒர்க் அவுட் ஆகுன்ற விஷயத்த அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு என்னுடைய வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எந்த இடத்துல நான் அந்த குண்டலினி பொறாமையை நான் என்ன சொன்னேன், என்ன புரிஞ்சுது உங்களுக்கு, இது மாயாஜாலம் தான், இது ஒரு மாயாஜாலம் தெரிஞ்சவங்க தான் விஷயங்க தான் இது நான் இப்போ சொன்னது. அது என்ன புரிஞ்சுதுன்னு எனக்கு தெரியல, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்னேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, அந்த ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.